குறித்து உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். சந்திப்பு என்றால் என்ன தெரியுமா தேவஜனமே? ஜெப வேலை. ஹல்லேலூயா. என் தேவன் நான் சந்திக்க வேண்டும். ஒவ்வொரு நாளுங்க இந்த பூமியில உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களிலே தேவனை சந்தித்துக் கொண்டே இருங்கள். அப்படி என்றால் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்கள். அப்ப தனித்து ஜெபம் என்பது என்ன தெரியுங்களா? நீங்க எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய கிருபை கர்த்தர் கொடுப்பார். சாத்தானுக்கு ஒரே கொண்டாட்டம் என்ன தெரியுங்களா? இந்த ஆவிக்குரிய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்கள், ஆனால் அவர்களிடம் ஜெயம் இல்லை. ஜெயத்தை பெற்றுக்கொள்ளாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சாத்தானுக்கு தெரியும். ஏன் தெரியுங்களா? சாத்தானுடைய தந்திரம் என்னவென்றால் ஜனங்கள் ஜெயிக்க கூடாது, அவர்கள் அவமானப்பட்டு இந்த பூமியிலே நோய் நொடியோடு பிரச்சனைகள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டு இயேசு இயேசு என்று அறிக்கையிட்டுக் கொண்டு பரிதாபமான நிலைமைக்குள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பதே அவனுடைய சித்தம். அது பாதாளத்தின் விருப்பம். நீ சபை என்றால், நீ தேவ ஜனம் என்றால் யார் தெரியுங்களா? நீங்கள் ஜெயித்தவர்கள். கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினார் என்றால் ஏசப்பாவை சந்திக்காத ஒரு உலக வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவனை சந்திக்காத பிள்ளைகள் ஜெயத்தை சந்திக்க முடியாது. தோல்வி மாத்திரம்தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் சாத்தான் சொல்லுவான், நீ ஜெயிச்சிட்ட பாரு, நீ ஜெயிச்சிட்ட, நீ வாழ்ந்துட்ட பாரு என்று சொல்லுவான். கடைசியிலே அவன் பாதாளத்தை கொண்டு போய் விடுவான். சொல்லுகிறது பாதாளம் என்பது என்ன தெரியுங்களா? ஆழம். அதாவது பாருங்க, இந்த உலகத்தினுடைய செயல்பாடுகளை நீங்க கவனிக்கும் பொழுது எல்லாமே ஒரு டெப்த் இருக்கு பாருங்க, ஆழம். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க அறிவு ஒரு டெப்த் ஆழமா இருக்கிறதா? அங்க இருள் இருக்கிறது. அறிவிலே வாழ்ந்து கொண்டிருந்தீங்களால் அறியாமலே இருந்து கொண்டிருப்பீர்கள். அறிந்தவர் சொல்கிறார் உங்களை பார்த்து, நீ என்னை சந்திக்க வா. தாவீது ராஜா என்ன செய்வார் தெரியுங்களா? அவன் தேவனை சந்திப்பான். அப்படி என்றால் என்ன? அவன் யுத்தத்திற்கு போகிறதுக்கு முன்பாக பெலிஸ்தர்கள் வருகிறார்கள் தாவீதுக்கு விரோதமாக, ராஜ்யத்துக்கு விரோதமாக. நல்லா புரிந்து கொள் மக்களே, உனக்கு விரோதமா வருகிறான் என்றால் உன் குடும்பத்துக்கு விரோதமா வருகிறான் என்று அர்த்தம். நீ மாத்திரமல்ல, உன்னுடைய எல்லா குடும்ப நபர்களையும் அவன் அழிக்க வருகிறான் என்றால், அப்படி தாவீது ராஜா அவன் தன் மக்களை குறித்து அக்கறை உள்ளவனாயிருந்தான். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உன் குடும்பத்தை குறித்து உனக்கு அக்கறை உள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் ஜெபிப்பீர்கள். அக்கறை இல்லாமல், அதாவது என்றால் அந்த காரியத்துல ஒன்றுமே உங்களுக்கு புரியாமல் இருந்தால் நீங்கள் ஜெபிக்க மாட்டீங்க. எப்படி உங்களை, உங்க குடும்பத்தையும் உங்கள் மனைவி பிள்ளைகளை எப்படி காப்பாற்றுவீர்கள்? நீங்க வேலை செய்து காப்பாற்றி இந்த உலகத்தில் பிழைத்துக் கொண்டிருப்பது நல்லதே, ஆனால் உனக்கு விரோதமாய் சத்துரு இருக்கிறானே. ராஜா ஜெபிக்கிறாங்க.
ஹல்லேலூயா. ஒரு ராஜாவுக்கும் 24 மணி நேரம் தான், சாதாரண குடிமகனுக்கும் 24 மணி நேரம் தான். ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீ ராஜ ரீகம் ஜெயப்பெற வேண்டும் என்றால் இதுக்கு விரோதமாக, தன்னுடைய ஜனத்துக்கு விரோதமாக பெலிஸ்தர்கள் வந்து விட்டார்கள் என்று அவர் கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டு நம்மெல்லாம் என்ன செய்வோம்? நமக்கு விரோதமாக எழும்புகிறது வந்து விட்டார் என்ற என்ன நடக்குது பார்த்துடலாம், வாய் சண்டை போட்டுக் கொண்டிருப்போம். ஆமென். இந்த வாய் தான் இருக்கிறத பட்டயம், வாயிலே கொன்று போட்டுருவார்கள். ஆமென். ஹல்லேலூயா. வாயை வைத்துக் கொண்டு ஜெயிக்கலாம் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாயா தேவச்சனமே? நீ வாயை வைத்து ஜெயிக்க முடியாது, உன் வாழ்க்கையை வைத்து தான் நீ ஜெயிக்க முடியும். எப்படிப்பட்ட வாழ்க்கை? ஜெபிக்கிற வாழ்க்கை. பாருங்க, தாவீது சொல்கிறார், எனக்கு விரோதமா வர இந்த பெலிஸ்தரை ஜெயிக்கலாமா, ஆண்டவரே நான் போகலாமா என்று தேவனிடத்தில் அவன் என்ன கேட்கிறான்? விசாரிக்கிறான். தேவனிடத்தில் விசாரித்து செய்கிற காரியம் தான் ஜெப ஜீவியம். ஆண்டவர் சொல்கிறார், தாவீதே நீ போகலாம், பெலிஸ்தர் உன் கையில நான் ஒப்பு கொடுப்பேன். அப்போ ஒப்பு கொடுத்ததை நீ அறிந்து கொண்டு நீ எழும்ப வேண்டும். ஆமென். இவனை நீ உங்க கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்தாரா ஒப்பு கொடுக்கல என்று நீ விரோதமாக அவனுக்கு விரோதமாக நீங்கள் போனீர்கள் என்றால் மகிமை உங்களை விட்டு கடந்து போகும். ஆமென். இதுதான் தேவனோடு பேசுகிற வார்த்தை, இதுதான் ஜெபம். இங்கே ஜெபிக்காத ஆத்மா பரலோகத்துல போய் என்ன பண்ண போகிறது? பாருங்க, இந்த இடத்துல வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எதற்கு? ஒரு பாவனை. எல்லாம் ஒரு பாவனைங்க. நிஜம் எங்க தெரியுங்களா? பரலோகத்தில் இருக்கிறது. நான் பொதுவாக சொல்வேன், பரலோகத்தில் நான் தேவனை சந்திக்க போய் நான் போக போகிறேன் என்று நான் அடிக்கடி அறிக்கையிடுவேன். ஆண்டவர் ஒரு நாள் சொன்ன, என் மகளே, இந்த வேதத்தின் ரகசியத்தை நீ கற்றுக்கொள். ஆமென். நல்ல வேதத்தை வாசி மகளே, நீ வாசித்து அதனுடைய எல்லா காரியத்தை நீ பெற்றுக்கொண்டு என்னை சந்திக்க வா என்று சொன்னார். அப்படி என்றால் என்ன? இந்த வேதத்தை, நியாய பிரமாணத்தின் கிறிஸ்துவின் பிரமாணத்தை, ஆவிக்குரிய சட்டத்தை நீ வாசிக்காமல் பரலோகத்தில் வராதே. ஒன்றும் தெரியாமல் அங்க போய் நீ என்ன பண்ண போகிறா? இதை கேட்டு ஆண்டவர் சொன்ன, நல்ல வாசி மகளே வேதத்தை. வேதத்தில் அநேக ரகசியம் உண்டு தெரியுமா உங்களுக்கு? வேதம் சொல்லுகிறது, உங்களோடு பேசுகிற தேவன் பரிசுத்த தேவன். பாருங்க, சந்திக்கும் நாளிலே அவரை நான் மகிமைப்படுத்தும்படி நான் ஆயத்தமா இருக்கேன் என்று 1 பேதுருலே பேதுரு அழகா எழுதியிருக்கிறார். ஏனென்றால் இந்த பூமியிலே பேதுருவும் ஏசப்பாவும் ஒன்றாய் வாழ்ந்தார்கள். சரிகிறமாக இயேசுவை அவன் கண்டான். பேதுரு என்ன சாட்சிடுகிறார் தெரியுங்களா? நான் தேவனோடு நடந்தேன், அவரோடு பழகினேன், ஆனால் நான் பரலோகத்தில் அவர் சந்திக்கும் பொழுது அவர் நான் மகிமைப்படுத்த வேண்டும் என்றால் இந்த பூமியிலே நான் அவருக்காக அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டு ஆவிலே.